ராமியன் வித் கிம்ச்சி. வா, சூப்பர் சாப்பாடு. ராமியனோட கிம்ச்சி சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா நல்லா விடிஞ்சிருச்சு, சூரியனே வந்துருச்சு. ஆனால் இன்னமும் மீன் கிடைக்கல எங்களுக்கு. எனக்கும் உனக்கும் ஒரே மாதிரி மீன் தான் கிடைக்குது, பெரிய மீன் கிடைக்க மாட்டேங்குது. ஓ ஓ, எதை மாட்டிக்கிச்சிரோ. வண்டு முருகன், ஆரம், கைப்புள்ள, ஜின், திகில் பாண்டி, ஜேஹோப், சூனா பானா, we, alert Arumugam, Jimin, snake Babu, Suga, Nesamani, Jungkook. Hello armies, நான் தான் ஜின் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நட்ராத்திரியாக இருக்குது. 2 மணிக்கு நாங்கள் இங்கே வந்தோம். அங்கே பாருங்கள், மீன் பிடிக்கிற போட் அங்கே நிற்கிது பாருங்கள். அதுக்குள்ளே போய் தான் நம்ம இப்போ மீன் பிடிக்க போகிறோம். 2 மணிக்கு நாங்கள் இங்கே வந்தோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னு தெரியல, நான் அப்புறம் பார்த்து சொல்கிறேன். இந்த இடத்துக்கு நான் தனியாக வரல, என் கூட சேர்ந்து யூங்கியும் வந்திருக்கான். அவன் கூட சேர்ந்து தான் மீன் பிடிக்க போகிறோம். மணி இப்போது மணி என்னடா? 3:30. 3:30. சரி, நம்ம அந்த போட்டில் முதல்ல ஏறி போய் உட்காரணும். அதுக்கப்புறம் தான் மீன் பிடிக்க முடியும் நம்மளால். நம்ம அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சரி வாங்க, ஃபஸ்ட் அந்த போட்டில் போய் ஏறலாம். இதுக்கு முன்னாடி அந்த போட் ரொம்ப சின்னதாக இருந்தது, இப்போ ரொம்ப பெருசாக்கி இருக்காங்க. இவங்க எப்படா இருக்க பாருங்க அருமேஷ். இவங்க வாடா முதல்ல போகலாம். இங்கே பாருங்க, கேமரா முன்னாடியே நிற்க மாட்டேன்றான். வா போகலாம் போகலான்னு சொல்லிட்டு இருக்கான். சரி வாங்க போகலாம். நம்ம இப்போ அந்த போட்டில் ஏறினோடனே மீன் பிடிக்க முடியாது. அந்த போட்டில் ஏறி கொஞ்சம் நடுக்கடலுக்கு போகணும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நம்ம சீக்கிரமே இப்போ போய் போட்டில் ஏறிடணும். அப்போ தான் நம்மளால நடுக்கடலுக்கு போய் மீனை பிடிக்க முடியும். காலங்காலத்தில் தான் மீன் வரும், சீக்கிரமே கிடைக்காது. சரி வாங்க போகலாம். ஓ, போட் ரொம்ப பெருசாகிடுச்சு, முன்ன மாதிரி இல்லை. இங்கே பார்த்தீங்களா, முன்னாடி நான் மீன் பிடிக்க வந்தப்ப 20 சீட்டு கிட்ட தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ 70 சீட்டு ஆக்கியிருக்காங்க. நல்லா அப்கிரேட் பண்ணியிருக்காங்க போட்டை. ஆனால் ஃபாஸ்ட்டாக போகுமா என்னன்னு தெரியல, ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். உட்காந்து சாப்பிட டேபிள் கூட விரிச்சு போட்டிருக்காங்க பாருங்களேன். சரி சாப்பிட ஆரம்பிக்கலாம். வா சாப்பிடலாம். ஓகே, இப்போ நம்ம போட்டில் ஏறியாச்சு. நடுக்கடலுக்கு போகிறதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஆகிடுமா? ஸோ இப்போ மணி 3:30. ஸோ அங்கே போய் சேர்றதுக்கு 4 மணி ஆகிடும் கரெக்டாக விடிய காலையில். இப்போ நம்ம கிம்ச்சி சாப்பிட போகிறோமா? ராமியன் வித் கிம்ச்சி. வா, சூப்பர் சாப்பாடு. ராமியனோட கிம்ச்சி சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. வேறு லெவலாக இருக்குது. அதுவும் போட்டில் உட்காந்து சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. வேறு லெவல் சூப்பராக இருக்குது. ஓ, கொதிக்குது வேறு. இவங்க ஆக்டோபஸும் வச்சுருக்காங்க. அதுவும் இந்த கடலில் பிடிச்சதே தான் இருக்கும். ம் ம் சூப்பராக இருக்குது. இங்கே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஓ, ராமியனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஆக்டோபஸும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஆமாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ மீன் பிடிக்க வந்தாச்சு. 4 மணி நேரம் டைம் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம 4 மணி நேரம் மீன் பிடிக்க போகிறோம். நம்மளால 4 மணி நேரத்தில் 4 மீன் பிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மீன் பார்த்தா 4 மணி நேரத்துக்கு 4 மீன் வருதான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். சரி வாங்க போகலாம். ஏன்னா மீன் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிடாது. இப்போ தான் தூண்டில போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு ஒழுங்காக மாட்டி கொடுக்கணும். ஆ, என் கையிலே மாட்டுது. ஏன்னா மீனுக்கு போடக்கூடிய இறை உயிரோடு நம்ம போடணும். செத்ததுக்கப்புறம் போட்டால் சாப்பிடாது. ஆனால் அந்த மீனுக்கு போடுற இறை என் கையை சாப்பிடுது. ஓகே, நம்ம உள்ளே போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏதோ மாற்ற மாதிரியே தெரியுது, ஆனால் வரமாட்டேங்குது.
இதுக்கு பொறுமை தேவை.
ஆ கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா நல்லா விடிஞ்சிருச்சு, சூரியனே வந்துருச்சு. ஆனால் இன்னமும் மீன் கிடைக்கல எங்களுக்கு. ஓ, இங்கே பாருங்க, ஒரு மீன் என் தூண்டில மாட்டிருக்கு. ஓ, ஆச்சரியமா இருக்கு எனக்கு. மீனை கடையில் வாங்கி சாப்பிட்றத விட பிடிச்சி சாப்பிட்றது ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதோட டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ எப்படி மாங்காய் வந்து திருடி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குமோ, நம்ம மீன் பிடிச்சி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓ, எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. மீன் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்குது. இங்கே பாருங்க, இந்த மீனை எவ்வளோ செமையாக இருக்குன்னு. கடல் மீன் டேஸ்ட் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, நானும் பிடிச்சிட்டேன். ஓ, அண்ணனுக்கு மட்டும் பெரிய மீனாக கிடைக்குது, எனக்கு சின்ன சின்ன மீன் தான் கிடைக்குது. நான் இவ்வளோ நேரம் நம்பிக்கை இல்லாமல் இருந்தேன். ஆனால் இப்போ ஒரு மீன் பிடிச்சதுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. நான் காத்திருந்து நல்லா பெரிய மீனை பிடிப்பேன். மாட்டிக்கிச்சு, ஏதோ ஒன்று என் தூண்டில்ல மாட்டிக்கிச்சு. அந்த மாதிரி நினச்சா தப்பு.
எனக்கு கிடைச்சிருச்சு பாரு.
ஓ
எனக்கும் உனக்கும் ஒரே மாதிரி மீன் தான் கிடைக்குது, பெரிய மீன் கிடைக்க மாட்டேங்குது.
ஓ ஓ, ஏதோ மாட்டிக்கிச்சிரோ. நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன மீன் தானே கிடைக்குது. நம்ம அண்ணனுங்களுக்கு மட்டும் பெரிய மீனை கிடைக்குது.
நம்ம நின்று பிடிக்கிற இடம் சரியில்லையா? மீன் பிடிக்கிற இடம் வேற ஆங்கிள் மாறணுமா?
இரு, எனக்கு ஏதோ கிடைச்ச மாதிரி ஃபீலிங்கு. ஓ, இங்க பாரு, நான் மீனை பிடிச்சிட்டேன். நான் ஆசைப்பட்ட மீன் இதுதான். ஓ வா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஓஹோ, தூண்டிலே உடையிற அளவுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த மீனும் கிடச்சிருச்சு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பெரிய மீனை பிடிக்க தான் நான் ஆசைப்பட்டேன். பார்த்தீங்கன்னா இது பேர் தான் ராக் ஃபிஷ். இந்த ராக் ஃபிஷ்ஷை நான் பிடிச்சிட்டேன். ஓ, இதை முதல்ல அண்ணன் பிடிச்சாங்க. அப்போதைக்கு எனக்கு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டேன். ஆனால் இப்போ எனக்கே கிடச்சிருச்சு. ஓ, அடுத்த என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஓ ஓ ஓ, வருது. நான் நினச்சதை விட ரொம்ப மோசம் இல்லைண்ணா. எனக்கு மீனை பிடிக்க வராதுன்னு நினச்சேன், ஆனால் பிடிக்க வருது.
<laughs> ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்த மீன் பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபிஷ்ஷு. இது என்ன மீன்? அழகா இருக்கு பார்க்கறதுக்கே. ஓ, பெரிய மீன்கள்லாம் இந்த இறைய வந்து தூக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. வந்துரு வந்துரு வந்துரு. ஓ ஓஹோ, எனக்கு இன்னைக்கு லக்கு தான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நான் நினச்சதெல்லாம் நடக்குது. எல்லாத்தையும் விட பெரிய சந்தோஷம் என்னன்னா எனக்கு கிடைக்குது, யூகிக்கு மீன் கிடைக்கல, அதனால ஹாப்பியாக இருக்கு. எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மணி 8 தான் ஆகுது, இருந்தாலும் நாங்கள் 2 மணிக்கே எந்திரிச்சிட்டோம். <laughs> இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகுது. வா, நிறைய மீன் பிடிச்சிருக்கோம். நாங்கள் பிடிச்ச மீன்லாம் பாருங்கள். இப்போ அந்த மீனை சாப்பிட போகிறோம். வரீங்களா போகலாம்? ஓ ஓ, கடைசியாக ஒரு மீன் மாட்டிக்கிச்சு பாருங்க. ஓ, இதையும் எடுத்தே ஆகணும் வெளியில. ஓய்யோ, ஓ,
நம்ம பிடிச்ச மீன் இவ்வளவா இருக்கு.
ம் ம் ம். இங்கே பாருங்க, நாங்கள் பிடிச்ச என்டையர் மீன்கள் இன்னைக்கு இவ்வளவு தான். பாருங்க, நல்லா இருக்குல்ல? நிறையா தான் இருக்குது. நாங்கள் நிறைய மீன் பிடிச்சிருக்கோம்.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா சாப்பிடுங்க. சாஸ் தொட்டு சாப்பிட்டாலே டேஸ்டே தனி தான்.
எல்லாம் சாப்பிட ஃப்ரெஷ்ஷாக இருக்குடா.
ஆமாம், இப்போ தானே பிடிச்சோம். ஆ ம் ம்
வேற லெவல்.
ஆமாம், செம்ம டேஸ்டியாக இருக்குது. ஆ ஆர்மி பற்றி ரொம்ப டயர்டாக இருக்குது. மணி இப்போ 9 ஆயிடுச்சு. நீங்களாம் மீன் பிடிக்கிறதா ஒரு நாள் முன்னாடி தூங்கிடுங்க. 4 வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறமா படுத்துக்க ஜீன். ஓ, அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து மீன் பிடிக்கிறதா ஒரு நாள் முன்னாடியே நல்லா தூங்கிடணும். இல்லாட்டி இந்த நாளே வேஸ்ட் ஆகிடும். ஆனால் எங்களுக்கு நீங்கள் நாள் வேஸ்ட்டாக போகலை, ஏன்னா நான் ரொம்ப ஜாலியாக இருந்தேன். எனக்கு ரொம்ப <laughs> ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் இப்போ தூக்கம் வர மாதிரி இருக்குது, அதனால் நான் தூங்குறேன். ஓகேவா? நீங்களும் இதே மாதிரி மீன் பிடிச்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நான் வரட்டா?